மீகாவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
அவர் நின்று கொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் மேய்ப்பார். ஆகையால் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். அவர் இனி பூமியின் எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுவார்.
எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுவார். அப்போ அவர் நின்று கொண்டு அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா மேசியா. மேசியா, அதாவது மேசியான்னு சொல்லும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாவது வருகை நாட்களில், அதாவது அதனுடைய பின்னணி அந்த தீர்க்க தரிசனம் தான். அதுல என்ன நம்ம பிரதானமா படிக்க போறோம் அப்படின்னு சொன்னா, அவர் நின்று கொண்டு, இயேசு நின்று கொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் மேய்ப்பார். அப்ப ஆண்டவராய் இயேசு ஜனத்தை மேய்க்கிற ஒரு காலம். ஆகையால் அவர்கள் நிலை நிற்பார்கள். அவர் இனி பூமி எல்லைகள் பரியந்தம் மகிமைப்படுவார். அதாவது கிறிஸ்துவினுடைய மகிமை பூமியில பரவவும் விசுவாசிகள் நிலை நிற்பதும் யார் மேய்க்கிற காலத்துல? கிறிஸ்துவனுடைய ஆளுகையின் காலத்துலதான். இப்ப நிலை நிற்பாங்களான்னு அது கொஞ்சம் கஷ்டம். இனி இப்ப நிலை நிற்கிறவங்க எப்படி இருப்பாங்க? 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல, கர்மேலின் நடுவே தனித்து வாசமாயிருக்கிற உம்மது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உம்மது கோலினால் மேய்த்தருளும். பூர்வ நாட்களில மேய்ந்தது போலவே அவர்கள் பாசானிலும் கிலெயாத்திலும் மேய்வார்களாக. அப்போ இது என்னது? கர்மேல் பர்வதம் அப்படின்னு சொன்னா கர்மேல்ல என்ன நடந்தது? பலிகள் கொடுப்பாங்க. கர்மேல்ல வச்சுதான் என்னது பாகால்கள் அழிக்கப்பட்டது. எலியாவின் தீர்க்க தரிசனம், எலியாவினுடைய அற்புத அடையாளங்கள் எல்லாம் எந்த இடத்துலதான் செய்யப்பட்ட? கர்மேல். அப்ப கர்மேலின் நடுவே தனித்து வாசமாயிருக்கிறார். இனி எலியாவின் ஜெபத்தினுடைய ஒரு இடம் தான் அந்த கர்மேல் பர்வதம். அப்ப அதனுடைய பின்னணியில் நம்ம பார்க்கும்போது கர்மேலின் நடுவில் தனித்து வாசம் பண்ணுகிற உம்முடைய சுதந்திரமான கர்மேலின் நடுவு அப்படின்னு சொல்றது ஜெபத்துல தனித்திருக்கிறவர்கள்.
அப்ப ஜெப வாழ்வுல தனித்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறவர்களை நீர் என்ன செய்வீர்? உம்முடைய கோலினால் அவர் என்ன செய்வார்? கோலுன்னு சொல்லும் போது வழிகாட்டுதல், அவ்வளவுதான். கோலுன்னு சொல்லும் போது பாதுகாப்பு. கோலு வழிகாட்டுதல், பாதுகாப்பு, கூட்டி சேர்த்தல். கோலுக்கு மூணு தன்மை தான். கோலு அப்படின்னு சொன்னோம்னா உடனே பக்கத்துல கிடக்க கம்பை தூக்கிட்டு வராதீங்க. கோலு அப்படின்னு நாங்க சொல்றது அது கூட்டி சேர்த்து பாதுகாத்து வழிகாட்டும். கோலுக்கு வேலையே அதுதான். பாதுகாப்புக்கு தான் கோல் வச்சிருக்கிறது. சின்ன சின்ன தண்டிக்கை தான், அதாவது வழி தப்பாம இருக்க, பாதுகாப்பு தர, வழிகாட்ட, கூட்டி சேர்க்க. கோலை தட்டுனா ஆடுகள் ஓடி வந்துடும். அதனால உமது கோலினால் என்னது, நீர் அவர்களை மேய்த்து. எப்படி மேய்க்கணும்னு சொல்றாரு? பூர்வ நாட்களை போல. பூர்வ நாட்கள் பாசான், பாசான் செழிப்பு நிறைந்த தேசம். அடுத்து கிலெயாத், அங்க என்ன தைலம், அங்க மருத்துவம், அதாவது சுகந்த வாசனை. அங்க என்ன இருக்கும்? கிளையாத்துல தைலம் இருக்கு, பிசின் தைலம் இருக்கு. கிளையாத்துல அது மணக்கும் தைலம் இருக்கு, அதாவது வாசனை நிறைந்த தைலங்கள், மருத்துவம் நிறைந்த தைலம். அப்ப இதுல என்ன அர்த்தம் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, பூர்வ நாட்கள்ல ஜனத்தை எப்படி நடத்தி இருக்கிறாரு? செழிப்பும் ஆரோக்கியமா. கிலெயாத் அப்படின்னு சொல்லும்போது மருத்துவம் நிறைந்த ஒரு மலை. அது மலைதான், கிளையாத்து மலை தான். அங்க வந்து நம்ம மருத்துவங்கள் எல்லாமே. அப்போ பாசான்ல செழிப்பு, கிளையாத்துல ஆரோக்கியம் இருக்கும். மெய்ப்பாராக. அப்ப இங்க இதுல என்ன படிக்கிறோம்? அதாவது தேவன் அல்ல இயேசு கிறிஸ்து மேசியா என்ன செய்வாரு? நின்று கொண்டு மேசியா ஜனத்தை நடத்தும் காலம் எப்படி இருக்கும்னு சொன்னா, கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் மேய்ப்பார். மேசியான்னு சொல்றவரை ஜனங்களை மேய்க்கும் காலம் எப்படி இருக்கும்? கர்த்தருடைய பலத்தோடும் கர்த்தருடைய மகத்துவத்தோடும் மேய்ப்பார் அப்படின்னு மீகா சொல்றார், தீர்க்கதரிசனம் பண்றார். கர்த்தருடைய மகத்துவம் இல்லை, கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவம், அவருடைய பலம். கர்த்தருடைய பலம் எல்லாருக்கும் தான் தெரியும், மகத்துவமும் நமக்கு தெரியும். ஆகையால் அவர்கள் நிலை நிற்பார்கள். இப்ப மேசியா ஜனத்தை நடத்தும் போது தேவ பலனும் தேவனுடைய மகிமை இருக்கிறதுனால அந்த ஜனம் நிற்கும். இனி அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த தேவனுடைய மகிமை பூமி எங்கும் விளங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த ஜனம் இன்னைக்கு இருக்காங்களான்னு கேட்டா இருக்காங்க. யார் அந்த ஜனம்? எந்த ஜனத்தை கர்த்தர் நடத்துகிறார்? எப்படிப்பட்டவங்க ஆண்டவர் நடத்த? கர்மேலின் ஜெபத்துல பங்கெடுக்கிறவங்க, தனிமையில நின்று தேவனுக்கு பலியிட்டு பாகால்களை அழிக்கக்கூடிய அந்த எலியாவின் பலன் யாருக்குள்ள இருக்கோ அவங்களுக்கு. இல்லாம கர்மேலுக்கு ஏற மாட்டேன், ஐயோ எதிரியா இருக்கிறவன் பாகால் நிறைய ஆள் இருக்கு, நான் ஒத்தை நிக்க முடியாது. நீ ஒத்தை கர்மேலின் அனுபவமே தனித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிற அனுபவம், தனித்து ஜெபித்து சத்துருவை தகர்க்கிற அனுபவம். அவ வாழ்க்கையில தனித்து நின்னாலும் சரி ஜெயிக்கிற ஒரு விசுவாசம் உனக்குள்ள இருக்கும் சொன்னா, அந்த ஒரு அங்க என்ன சொல்லி இருக்குன்னா, கர்த்தர் என்ன செய்யப்படுறாரு? அவர் நின்று அன்னைக்கு நடத்த போறது போல இன்னைக்கு நடத்துவேன்னு சொல்றாரு. அவ்வளவுதான். எப்படி நடத்துவாரு? பாசானுடைய உனக்கு செழிப்பும் இருக்கும், உனக்கு ஆரோக்கியமும் இருக்கும், உன்னை மேய்க்கிற விதமே அற்புதமான விதத்துல மேய்ப்பேன்னு சொல்றாரு. அதனால தனித்து நின்று ஜெபிக்கிற ஜெப ஜீவிதம் சாதாரணமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஜெபிக்கிறோம், இப்ப நம்ம கூட்டான ஜெபம், ஆனா அதே நேரத்துல இது தனி ஜெபமும் தான். நம்ம கூட்டான ஜெபம்னு ஒண்ணு ஜெபத்துல உட்காந்தாச்சு, காலையில எழும்பிட்டேன், ஜெபம் பண்ணிட்டேன், காரியம் எல்லாம் ஆயிடுச்சு. காரியம் ஆகல, பாகால ஜெயிக்கணும், விக்கிரகத்தை ஆராதிக்கிறவனை தகர்க்கணும், தனித்து நிக்கிறேன்னு நினைக்க கூடாது. தேவனுடைய பலனும் தேவனுடைய மகத்துவமும் வெளிப்படும் உள்ள தைரியம். அப்போ நான் ஜெபிக்கிறேன்னா ஒரு கோழையா ஜெபம் பண்ணிட்டு இருக்க கூடாது. ஜெபிக்க ஜெபிக்க தேவனுடைய பலனும் மகத்துவமும் வெளிப்படும். காரணம், நான் மேசியாவினால், நான் கிறிஸ்துவினால் நடத்தப்படுகிறேன், கிறிஸ்துவினால நான் வழிகாட்டப்படுகிறேன், கிறிஸ்துவனுடைய கோல் என்னை என்ன செய்கிறது, வழி நடத்துகிறது உள்ள தெளிவு துணிவு இருந்தா மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய மகிமையில பார்க்க முடியும். இல்லைன்னு சொன்னா இப்படியே என்னது சும்மா ஏதோ ஒருத்தன் ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் ஏதோ சொல்லுவாங்க, கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்குன்னா இல்ல. தேவ வல்லமை உனக்கு தெரியணுமா? தேவனுடைய வல்லமையை காணணுமா? தேவனுடைய மகத்துவத்தை, அவருடைய மகிமை இந்த பூமியில பரப்பணுமா? நம்ம வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் சொல்றது என்னது? தனி ஜெபத்தினுடைய துணிவு, தனி ஜெபத்தினுடைய என்னது பலன், தனி ஜெபத்துல ஜெயம், தனி ஜெப ஜீவிதம் ஜெயம் ஜீவிதமா இருக்கணும். எல்லாரும் இருக்க நேரத்துல சோத்திரம் சொல்லிட்டு போறேன், அந்த சோத்திரம் இல்ல. தனி ஜெபத்துல பாகாலினுடைய வல்லமைகளை தகர்க்கிற ஜெபம் உனக்கிட்ட இருந்தா மட்டும்தான் கர்த்தர் இந்த நாட்களில பெரிய காரியத்தை உனக்கு செய்ய முடியும். ஆனால் அந்த தனி ஜெப ஜீவிதம் உனக்கு வளர கர்த்தர் கிருபை செய்ய நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இங்க என்ன செய்யணும்?
ஏசாயா 49:10 என்ன சொல்லுது? அவர்கள் பசியாய் இருந்ததும் இல்லை, தாகமாய் இருந்ததும் இல்லை, உஷ்ணம் ஆகிலும் வெயிலாயிலும் அவர்கள் பட்டதும் இல்லை. அவர்களுக்கு இறங்குவார், அவர்களை நடத்தி அவர்கள் நீரூற்றுகளுக்கு கொண்டு போய் விடுவார். ஓகே, அடுத்த ஒரு இது வந்து ஒரு அதாவது தனிஜபம் செய்தால் என்ன இல்லை, ஜப ஜீதம் செய்கிறவனுக்கு பசி இல்லை, தாகம் இல்லை, உஷ்ணம் இல்லை, வெயில் இல்லை, பாடு இல்லை. அவருடைய இரக்கம் எப்பவுமே எல்லா இடத்துலையும் வந்து நிற்கும். அதான் தெய்வ இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியல. எப்பவுமே சந்தேகமும் எப்பவுமே நமக்கு என்னது, அவர் நடத்துகிறவர்கள் ஒரு நாளும் பசி அடையவோ தாகம் அடையவோ வெயில உஷ்ணப்படவோ இல்லை வெயில் அடிக்கவோ ஒன்றும் செய்யாது. அவர் நீரூற்றண்டையில உங்களை கொண்டு போவார். நீரூற்றுனாலே செழிப்பு தான், ஆசீர்வாதத்துல தான் கொண்டு போய் விடுவார். அதனால இந்த சங்கீதத்தினுடைய இல்ல, இந்த ஏசாயாவில் சொல்லப்பட்டது இல்லைங்க, அதாவது மிகா 5:4 7:4 வாசித்தது போல, அதாவது மேசியாவின் ஆளுகையின் ஜெப வாழ்வு அது பின்னாடி வரும் பின்னாடி வரும்னு நினைக்கிறத காட்டிலும் இன்னைக்குள்ள என் ஜீவிதத்துல மேசியாவாகிய கிறிஸ்து என் ஜெபத்தை என்னுடைய ஜீவிதத்தை மேய்க்கணும், நடத்தணும், நான் நிலை பெற்றிருக்கணும், நான் வழுக கூடாது அப்படின்னு நினைக்கிற நபர் கர்மேலின் ஜெபத்துக்கு நேரா போயிட வேண்டியதான். தனித்து போராடுகிற ஜெப ஜீவிதத்தை உருவாக்கிட வேண்டியதான். அந்த தனித்து ஜெபிக்கும் போது அவருடைய கோல் ஒண்ணு நடத்த அமேன், அது பாதுகாப்பு தர வருகிற விதத்தை புரிஞ்சுக்கிட வேண்டியதுதான். பாதுகாப்பு எப்படி தரணும்னு சொல்லி இருக்கு, அதுதான் இங்க பாதுகாப்பு. பசி இருக்காது, தாகம் இருக்காது. இப்ப எல்லாருக்கும் பசி தான் ரொம்ப முக்கியம், தாகம் தான் ரொம்ப முக்கியம். எனக்கு உபவாசிக்க முடியாது, ஜெபிக்க முடியாது, பசியும் இருக்காது, தாகமும் இருக்காது, உஷ்ணம் இருக்காது, வெயில் இருக்காது. அவர்கள் மேல் அது படுவதும் இல்லை, அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்துவார். அங்கதான் உண்மையான ஜெப ஜீவிதம் இருந்தா அவருடைய இரக்கம் எப்பவும் நம்மோடு இருக்கும், அவருடைய கருணை எப்பவும் நம்மோடு இருக்கும், அவருடைய தயவு எப்பவும் நம்மோடு இருக்கும். அவர் உண்மையான ஒரு ஜெப ஜீவிதத்தை எப்படி உருவாக்குறதுங்கிறதுதான் இப்ப உள்ள போராட்டமே நமக்கு. தேவன் நடத்துகிறது போல உள்ள ஒரு ஜெப ஜீவிதம் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தா, அதே இதுல 48:21, அவர் அவர்கள் வனாந்திரங்களிலே நடத்தும் போது அவர்களுக்கு தாகமாய் இருந்ததும் இல்லை, கன்மலை இருந்து தண்ணீர் அவர்களுக்கு சொர்க்க பண்ணினார், கன்மலை பிளந்து தண்ணீர் கொடுத்தார். அது ஓகே. அது எப்படி அவர்களுக்கு ஏன் தாகம் இல்லாம இருந்து ஏன் வறட்சி? அவர் நடத்திட்டு இருக்கிறார். அவர் தேவனுடைய நடத்திப்புக்குள்ள இருப்போம் அப்படின்னு சொன்னால் பகல்ல வெயிலோ இரவுல என்னது இரவின் நிழலோ நம்ம சேதப்பாகும், எதுவுமே நமக்கு அது தேவனுடைய நடத்தி போய் ஜெபிக்கிறோம் அப்படின்னா தேவனுடைய கோலின் அடியில இருக்கிறேன் என்ன வேணும்? அவருடைய கோல் என்ன செய்யும்? பாசான்ல கிளையாத்துல பாசான் செழிப்பு, இங்க ஆரோக்கியம், செழிப்பும் ஆரோக்கியமான இடத்துலதான் போகும். உனக்கு தாகம், உஷ்ணம், வெயில், ஜெபிக்க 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 நீ பலன் அடைந்து கொண்டுதான் இருப்பேன் அந்த தைரியம் இன்னும் இல்லை. என்ன ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண பதறி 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 சந்தேகத்துல ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீ ஜெபித்தன்னு சொன்னா பூமியில தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துவ. நீ ஜெபித்தன்னு சொன்னா தேவனுடைய கிரியைகளுக்கு நீ சாட்சியா மாறுவ. அதனால இந்த காலையில தேவன் நம்மோடு கூட பேசின அந்த வார்த்தைகள் இல்லை, இன்னொன்னு சில வசனம் கூட நம்ம சிந்திக்கலாம். போதும் நான் நினைக்கிறேன். அதிகம் பேசினாலும் அதிகம் சிந்திச்சாலும் அது நம்முடைய இருதயத்துல இருக்காது. இது தனி ஜெப ஜீவிதத்துல ஜெயம் உண்டானால் எப்படி இருக்கும் அந்த அறிவு நமக்கு இருந்தா தனி ஜெபம் செய்வோம். நீ தனி ஜெபம் உள்ளதுக்கு நேரமே இருக்காது. இப்ப ஜெபம் பண்ணோம்னா திருப்தி அடைஞ்சிருவோம். இவ்வளவு ஜெபம் பண்ண நமக்கு போதும்னு நினைச்சுக்கிடுவோம். இல்லைங்கன்னா சாயங்காலம் அவ்வளவு போதும்னு நினைச்சுக்கிடுவோம். தனி ஜெபத்துக்கு சும்மா இருந்து போனை கிண்டிட்டு இருக்கிற நேரம், சும்மா இருந்து வாய் பார்த்துக்கிட்டு நிக்கிற நேரம், சும்மா இருந்து எதையோ யோசித்துட்டு இருக்கிற நேரம், ஜெபத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா தேவன் உங்களை மேய்த்து நடத்தும் ஒரு அனுபவத்துக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னா அந்த ஜீவிதத்துல தேவைகள்னு சொல்லக்கூடிய, குறைகள் குறைபாடுன்னு சொல்லக்கூடிய, பயம் சொல்லக்கூடிய, தவிப்புன்னு சொல்லக்கூடிய, தத்தளிப்புன்னு சொல்லக்கூடிய, நோயின்னு சொல்லக்கூடிய பயம் எதுவுமே இருக்காது. ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். எல்லாரையும் நடத்துற கூட்டத்துல இருந்தா இருக்க நேரம் தான். அது முடிஞ்சா தனி ஜெப ஜீவிதத்தை கர்த்தர் பலப்படுத்த அவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாம் நடத்துகிற ஒரு அனுபவத்துக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு வரும்படியாய் அவருடைய பாதத்துல கொடுத்து ஜெபிப்போம். பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த நல்ல காலை வேளையில நீ தந்த வேதத்தின் ஆலோசனைகளுக்காக உம்மை வாழ்த்தி உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் கர்த்தாவே. உம்முடைய வசனத்தை ஆண்டவரை நாங்கள் தியானித்த போது மேசியாவுடைய நாட்கள் எப்படி இருக்கும், நீர் நடத்தும் போது என்ன நிலைமையில ஜனங்கள் இருப்பார்கள், உம்மாலே நடத்தப்படுகிறவர் நிலை நிற்கிறவர்களும், உம்மாலே நடத்தப்படுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களும், உம்மாலே நடத்தப்படுகிறவர்கள் ஆரோக்கியம் உள்ளவர்களும், உம்மாலே நடத்தப்படுகிறவர்கள் ஆண்டவரை தாகம் இல்லாதவர்களும், உம்மாலே நடத்தப்படுகிறவர்கள் ஆண்டவரை உஷ்ணம் அடையாதவர்களும், உம்மாலே நடத்தப்படுகிறவர்கள் பசியற்றவர்களும், உம்மாலே நடத்தப்படுகிறவர் ஆண்டவரை உம்மாலே பலப்படுகிறவர்களுமாய் இருப்பார்கள் என்று தெளிவான ஒரு பாடத்தை தந்தேன். அதற்கு தேவையானது கர்மேலின் தனிமையின் ஜெபம் என்று சொல்லி ஆண்டவரை திட்டமாய் எங்களுக்கு இந்த காலையில சொல்லி தந்தீங்க. தனித்து பாகாலோடு போராட ஆண்டவரை அவன் 450 4000 பேர் இருந்தாலும் ஆண்டவரை ஜெப ஜீவிதத்துல இந்த உலகத்தோடு போராடுகிற ஆண்டவரே ஒரு துணிவும் தெளிவும் ஒவ்வொரு தனிநபருக்கும் இருக்கும்போது ஆண்டவரை நாங்கள் எந்த இடத்திலும் வெட்கப்படாதபடி உம்முடைய மகத்துவங்களை வெளிப்படுத்துகிற பாத்திரங்களாய் தீர முடியும் என்ற திட்டமான ஆலோசனை இந்த காலையில தந்தீர. அதற்காக நன்றியோடு துதிக்கிற ஆண்டவரை. தனிஜெப ஜீவித பாதையை தம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே நீ நிலைநிறுத்தி கொடுக்கும்படியா அடியனில் அடியார்களில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாங்கள் ஏதோ கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டோம், கொஞ்சம் வசனத்தை கேட்டுட்டோம்னு போகிறதல்ல ஆண்டவரை. தனித்து ஜெபித்து தேவ பிரசன்னத்துக்குள்ளே வந்து ஆண்டவரை தேவனுடைய ஆளுகையில எங்களை விட்டு கொடுக்கிற ஒரு கிருபை ஆண்டவரை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் ஆண்டவரை. தனி ஜெப ஜீவிதத்தின் மேன்மைகள் எலியாவுக்கு எப்படி நீர் வெளிப்படுத்தினீரோ, எலியா சொல்லும் போது ஆண்டவரே நான் தனித்து நிற்கிறேன், எல்லா தீர்க்கதரிசிகளும் இல்லை ஆண்டவரே, நான் ஒருத்தன் தானே, எனக்கு பலன் தாரும் என்று கேட்டது போல கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் தனித்து ஜெபிப்பதற்கு எங்களுக்கு ஆண்டவரே பலன் தாருங்க ஆண்டவரே. ஆண்டவரே நேரத்தை தாருங்க ஆண்டவரே, துணிவை தாருங்க ஆண்டவரே, தெளிவை தாருங்க ஆண்டவரே, உறவாடு அனுபவத்தை தாருங்க ஆண்டவரே, உங்களோடு உறவாடி படிக்கிற அந்த பலனை தாருங்க ஆண்டவரே, மெசியாவோடு பேசுகிற அந்த இரக்கத்தை தாருங்க ஆண்டவரே. சுயமாய் ஆண்டவரே ஏதோ நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே, உம்மோடு உறவாடுகிற ஒரு அனுபவத்தை கர்மேலின் அனுபவம் உடைய பிள்ளைகளில நீ வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா உடைய பிள்ளைகளோடு பேசுவீராக, உடைய மகத்துவமான காரியங்களை ஒவ்வொருவருடைய ஜீவிதத்திலும் வெளிப்படுத்தும். இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வாதமாக்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். நீ தந்த சிந்தனைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீ தந்த ஆலோசனைக்காய் ஸ்தோத்திரம். நீ தந்த தியானத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்துல பங்கெடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே தனி ஜெப ஜீவிதத்தினால் உம்முடைய மகத்துவத்தை இந்த பூமியில ஆண்டவரே வெளிப்படுத்துகிற ஆண்டவரே சாட்சிகளாய் மாற்றி எடுப்பீராக. ஆண்டவருடைய ஆண்டவரே ஆண்டவர் நடத்துகிறது இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டத்தக்கதா. எப்படி இஸ்ரவேலுக்கு தாகமும் வறட்சியும் உஷ்ணமும் ஆண்டவரே பசியும் இல்லாதபடி அவர்களுக்கு ஆண்டவரை கன்மலைகளை பிளந்து தண்ணீர் கொடுத்து நடத்தினீரோ, அதுபோல கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவரா இந்த கடைசி நாட்களில் இந்த பொல்லாத உலகத்தை மேற்கொள்வதற்கு கர்த்தாவே அப்பா, எங்களுடைய தேவைகளில் ஆண்டவரே நீர் நடத்தும் போது ஆண்டவரே நாங்கள் உம்மண்டை வந்து சேருகிற அந்த அனுபவம் எங்களிலே உண்டாகும் போது தேவைகள் என்ற நிலையில் நாங்கள் ஆண்டவரை வாடி போகாதபடி, ஆண்டவரை அவைகளை நினைக்காதபடி கர்த்தருடைய ஆண்டவரை கோலின் ஆளுகைக்குள்ளே வருகிற கிருபையை கர்த்தர் எங்களை கட்டளையிடும்படி ஆட்சேபிக்கிறார். எங்களோடு பேசி எங்களை நடத்தும். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு பேசுவீராக ஆண்டவரே. திருச்சபையின் நிலைமை நீர் இன்னும் அறிகிறீர் ஆண்டவரே. ஒரு எழுப்புதல் ஆண்டவரே விசேஷமாய் ஆண்டவரே இந்த செப்டம்பர் மாசத்தினுடைய மன்னாவிலையாவது தருவீரான்னு தெரியவில்லை ஆண்டவரே. நீ சும்மா தரிசனங்களையும் சொப்பனங்களையும் தருகிற தேவன் அல்ல ஆண்டவரே. நீ தந்த சொப்பனத்தை நிச்சயமா நிறைவேற்றுகிற கர்த்தர் என்று விசுவாசிக்கிற ஆண்டவரே. ஆண்டுகள் கடந்து போய் கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. அந்த சொப்பனம் நிறைவேறல, ஆத்தும ஆதாயம் எனக்கு இல்லை ஆண்டவரே. நான் அப்பா கைவிடப்பட்டவனை போல ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஆண்டவரே ஆலயத்துக்குள்ளே ஆண்டவரே போகும்போதெல்லாம் ஆண்டவரே எழுப்புதலை காண முடியாது நிற்கிறத நீர் அறிவீர் ஆண்டவரே. என் தனி ஜீவிதம் ஆண்டவரே, தனிப்பட்ட ஜெபம் ஆண்டவரே தடைப்பட்டிருந்தால் என் தேவன் என்னை மன்னிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். சபையை உயிர்ப்பியும் ஆண்டவரே. ஆண்டவரே ரட்சிக்கப்படாதவன் சபைக்குள்ள வராதபடி ரட்சிப்புக்கு ஆண்டவரே பாத்திரமாய் இருக்கிறவர்களை கொண்டு வரும்படியாய் ஆண்டவரே ரட்சிப்பை காண முடியாதபடி அங்காங்கு கர்த்தாவே சிக்குண்டு கிடக்கிற ஆண்டவரே அநேக ஆத்துமாக்கள் உண்டு என்று சொல்லுவீரே. அவர்களை ஆண்டவரே அப்ப அந்த அவர்களுடைய கண்ணிகளிலிருந்து அவர்களை கண்ணிகளை அறுத்து கொண்டு வருகிற கிருபை ஆண்டவரே ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ வெளிப்படுத்தும்படி ஆய் ஜெபிக்கிற ஆண்டவரே. வாயாலே ஜெபித்தவுடனே எங்கள் வேலை முடிந்தது என்று நினைக்கிறதான தன்மைகளை ஆண்டவரே விட்டு விட்டு எங்களுடைய கடமைகளை ஆண்டவரே மறந்து வாழ்ந்தால் ஜெபித்ததனால் மட்டுமல்ல ஆண்டவரே எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு ஆண்டவரே மறந்திருக்கும் போது கர்த்தாவே நிச்சயமா ஆண்டவரே நாங்கள் கைவிடப்பட்டு போவோம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபம் பண்ணி ஆண்டவரே இந்த உலகத்தில் ஆண்டவரே வேஷம் போட்டவர்களாய் மாறிவிடுவோம். அப்படிப்பட்ட வேஷத்தின் வாழ்க்கையில் அல்ல ஆண்டவரே எங்கள் செயல்பாடும் வாயிலிருந்து எந்தெந்த வார்த்தைகளை சொல்லுகிறோமோ அந்த வார்த்தைகளை சிந்தித்து ஆண்டவரே அனுதினமும் அதில் செயல்படுகிற ஒரு அனுபவத்தை அடியனால் யார்கள் நீர் உருவாக்கும் ஆண்டவரே. எல்லாத இந்த சபை ஆண்டவரே உயிர்மீட்சி அடையாத ஆண்டவரே இந்த சபையின் ஜனங்களை உயிர்மீட்சி அடைய வைக்க ஆண்டவரே ஜெபக்குழுவின் ஒவ்வொருவருக்கும் அந்த உண்மையான ஆண்டவரே அறிவின் தானத்தை நீ கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஞான இருதயத்தை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்துல எடுப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறது எங்களுடைய சொந்த காரியத்துக்கு அல்ல ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கிறது உம்முடைய நாமம் மகத்துவத்தை ஆண்டவரை கொண்டு வரக்கு நிலைத்திருக்கிற விசுவாசிகளாய் உம்முடைய ஆளுகையை ஆண்டவரே நீ நடத்தும் ஆண்டவரே உம்முடைய கோலுக்கு கீழாய் நாங்கள் வழி நடக்க வந்திருக்கிறோம் என்ற உணர்வை ஒவ்வொரு பிள்ளைகளிலும் நீ பலப்படுத்தும். அதை செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். கிருபையால் எங்களை நடத்தும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.